Hey friends, இந்த வீடியோ நம்ம சூப்பரான ஒரு இன்ஃபர்மேஷன் பற்றி பார்க்க போகிறோங்க. அதாவது பதிவுத்துறை சார்பில் இருந்து அனைத்து சார்பதிவாளர் அலுவலகங்களுக்கும் இந்த சுற்றறிக்கை அனுப்பப்பட்டிருக்குது. அது என்ன சுற்றறிக்கை அப்படின்னா, இந்த கிராம நத்த நிலங்களை பத்திரப்பதிவு பண்ண வரும்போது ஒரு சில காரணங்களால் அந்த பத்திரப்பதிவு பண்ண மாட்டேன்னு சொல்லி சார்பதிவாளர்கள் மறுக்கிறதாகவும் அதற்கான தெளிவுரை தான் இந்த சுற்றறிக்கை சொல்லியிருக்குது. ஸோ இந்த தகவல் கண்டிப்பாக ஒரு பயனுள்ள ஒரு தகவல். இந்த இன்ஃபர்மேஷன் முடிஞ்சவங்க நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. கடித எண் பார்த்தீங்கன்னா 25743/2024, நாள் 21/6/2024 அன்றைக்கி இந்த சுற்றறிக்கை அனுப்பியிருக்கிறாங்க. பொருள் பாருங்க, கிராம நத்தம் ஆவணப்பதிவு மறுத்தல் தெளிவுரை வழங்குதல் குறித்து. ஸோ இதுக்கு ரெண்டு பார்வையில் ரெண்டு கொடுத்துருக்குறாங்க. அதாவது மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்ற வழக்கு ரிட் பெட்டிஷன் மனு நம்பர் இதை ரெஃபர் பண்ணுங்க. வழங்கப்பட்ட தீர்ப்பும் அதை பேஸ் பண்ணி இந்த சுற்றறிக்கை கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி அரசாணை எண் 221 வருவாய் மற்றும் பேரிடர் மீட்புத்துறை. ஸோ அவங்க என்ன அரசாணை வெளியிட்டாங்களோ அதை பொறுத்தும் இந்த சுற்றறிக்கை வந்து கொடுத்துருக்குறாங்க. ஓகே, தெளிவான இன்ஃபர்மேஷன் இப்போ பார்க்கலாம். அதாவது கிராம நத்தத்தில் உள்ள குடியிருப்பு பகுதிகள் நத்தம் வகைப்படுத்தப்பட்டுள்ளன. இவற்றிற்கு தனியாக ஆ பதிவேட்டில் சர்வே எண்கள் வழங்கப்பட்டுள்ளன. இந்த சர்வே எண்களுக்கு வழிகாட்டி பதிவேட்டிலும் மதிப்பு நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளன. ஸோ எல்லாமே தெரியும், கிராம நத்தத்துக்கு வந்து சர்வே நம்பர் எல்லாமே போட்டு இப்போ நம்ம பட்டாச்சீட்டை டவுன்லோட் பண்ணுற வெப்சைட்டில் கூட நத்தம் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணி நம்ம பட்டா எல்லாமே டவுன்லோட் பண்ணிக்கலாம். இப்போ மேப் பார்க்கலாம். பார்வை ஒன்னில் கண்ட நீதிமன்ற தீர்ப்பாணையில், அதாவது இந்த ரிட் பெட்டிஷன் வழக்குக்கு தீர்ப்பு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? ஸோ அதான் சொல்றாங்க. தீர்ப்பாணையில் பல்வேறு வழக்குகள் ஆதாரமாக காட்டப்பட்டு கிராம நத்தத்தில் உள்ள மனைகள் நிலங்கள் அரசால் தனிநபர்களுக்கு வழங்கப்பட்டு சொந்தமானது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் பார்வை இரண்டில் கண்ட அரசாணையில் நத்தம் தனிநபர் பெயரில் உள்ள நத்தம் புறம்போக்கு நிலங்கள் ரயத்துவாரி மனையாக, சென்னை தவிர ரைத்துவாரி மனையாக மாற்றம் செய்ய உத்தரவிடப்பட்டுள்ளது. நத்தம் சர்வே எண்கள் வருவாய்த்துறையில் முன்பு நத்தம் இடங்களில் பட்டாதாரர் பெயருடன் இருந்த காலி நத்தம் மற்றும் காலிமனை என வகைப்படுத்தப்பட்டுள்ள இனங்கள் தற்போது ரயத்துவாரி மனை நிலங்களாக வகைப்படுத்தப்பட்டு வருகின்றன. மேலும் நத்தம் சர்வே எண்களில் உட்பட்ட இனங்களுக்கு புதிய சர்வே எண்கள் வழங்கப்பட்டுள்ளன. இவற்றினை தமிழ் நிலம் மென்பொருளில் மேலேற்றம் செய்யும் பணிகள் நடந்து வருகிறது. ஸோ நத்தம் நிலங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே இருந்த சர்வே எண்களுக்கெல்லாம் வந்து இப்போ புதுசாக சர்வே எண்கள் மாற்றிருக்காங்க. அதை அந்த தமிழ் நிலம் வெப்சைட்ல வந்து அப்டேட் பண்ணிட்டு இருக்கிறதா சொல்கிறாங்க. அதாவது இந்த பார்வை 1ல என்ன மாதிரியான தீர்ப்பு கொடுத்தாங்க, பார்வை 2ல அரசாணையில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத இந்த பேராகிராஃப்ல வந்து சொல்லியிருக்கிறாங்க. இவ்வாறு நத்தம் மனைகளுக்கு அல்லது நிலங்களுக்கு புதிதாக உட்பிரிவு செய்து பழைய சர்வே எண்களுக்கு பதிலாக புதிதாக சர்வே எண்கள் வழங்கப்பட்டுள்ளன.
இந்த புதிய சர்வே எண்கள் வழிகாட்டி பதிவேட்டில் சேர்க்கப்படாததால் இவற்றிற்கு புதிதாக மதிப்பு நிர்ணயம் செய்ய வேண்டிய நிலை எழுகிறது. ஏற்கனவே இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எல்லா கிராம நத்தத்தில் இருக்கக்கூடிய நிலங்களுக்கும் சர்வே எண்களுக்கு பார்த்தீங்கன்னா வழிகாட்டி பதிவேட்டில் மதிப்பு நிர்ணயம் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது வந்து பழைய சர்வே நம்பருக்கு தான் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ அந்த அரசாணைப்படி புதிய சர்வே எண்ணுக்கு பார்த்தீங்கன்னா இன்னும் அந்த வழிகாட்டி பதிவேட்டில் மதிப்பு நிர்ணயம் பண்ணலை. மதிப்பு நிர்ணயம் செய்வதற்கு காலதாமதம் ஆவதால் இதனை தவிர்க்கும் பொருட்டு மாவட்ட பதிவாளர்கள் வருவாய்த்துறையில் நத்தம் சர்வே எண்களின் விவரத்தை பெற்று அதனை வழிகாட்டி பதிவேட்டில் உட்புகுத்தி உரிய நடைமுறையை பின்பற்றி ஒரு மாதத்திற்குள் எவ்வித விடல்களுமின்றி அனைத்து நத்தம் சர்வே எண்களுக்கும் மதிப்பு நிர்ணயம் செய்யப்பட வேண்டும் என தெரிவிக்கப்படுகிறது. ஸோ இந்த புதுசாக வந்திருக்கக்கூடிய சர்வே நம்பரை பார்த்தீங்கன்னா அந்தந்த மாவட்ட பதிவாளர்கள் வருவாய்த்துறையில் இந்த சர்வே நம்பர்களை வாங்கி அதை வந்து ஏற்றி வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதற்கான வழிகாட்டி மதிப்பு நிர்ணயம் பண்ணியிருக்கணும், ஒரு மாதம் டைம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. மேலும் நத்தம் சர்வே எண்களில் பெரும்பாலான மக்களுக்கு குறைந்த அளவுள்ள மனையோ நிலமோ இருக்கும் என்பதால் அதனை விற்கும் பொழுது அதற்கு மனைப்பிரிவு அங்கீகாரம் கோரப்படுவதாக புகார் எழுந்துள்ளது. நீண்ட காலமாக கிராம நகர மக்கள் நத்தம் குடியிருப்பு பகுதியில் வசித்து வருகின்றனர். இவை அரசால் நத்தம் மனை வகைப்படுத்தப்பட்டுள்ளது. மேலும் அரசு கடித எண் இந்த நம்பர் கொடுத்திருக்காங்க. வணிக வரி மற்றும் பதிவுத்துறை வீட்டு மனைகள் பதிவு செய்தல் தொடர்பாக விரிவான தெளிவுரை வழங்கப்பட்டுள்ளது. ஸோ இதை வந்து ரெஃபர் பண்ணோம் அப்படின்னா வீட்டு மனைகள் பதிவு செய்வது தொடர்பான விரிவான தெளிவுரைகள் வந்து இருக்குது. ஸோ அதனால் அதற்கு மனைப்பிரிவு அங்கீகாரம் வந்து தேவையில்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா அந்த நிலம் வந்து கம்மியாக தான் இருக்குது அப்படிங்கிறதுனால. மேற்கண்ட அரசு கடிதத்தில் வழங்கப்பட்டுள்ள தெளிவுரைக்கு ஏற்ப செயல்பட்டு எந்த தாமதமும் செய்யாது நத்தம் மனைகள் நிலங்கள் ஆவண பதிவிற்கு தாக்கல் செய்யப்படும் போது தாமதமின்றி ஆவணத்தை பதிவு செய்ய அறிவுறுத்தப்படுகிறது. இதில் தாமதம் ஏற்படின் கடுமையாக நோக்கப்படும் என தெரிவிக்கப்படுகிறது. மேலும் துணை பதிவுத்துறை தலைவர்கள் மற்றும் மாவட்ட பதிவாளர்கள் தங்கள் எல்லைக்குட்பட்ட சார் பதிவாளர்கள் நத்தம் மனைகளை நிலங்களை தாமதமின்றி பத்திரப்பதிவு செய்வதை சோதனை ஆய்வு செய்து உறுதிப்படுத்த கேட்டுக்கொள்ளப்படுகின்றனர். ஸோ இதில் வந்து ரெண்டு இன்ஃபர்மேஷன் வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதாவது இந்த கிராம நத்த நிலங்களுக்கு புதிதாக சர்வே நம்பர் கொடுத்துருக்காங்க. அந்த சர்வே நம்பருக்கு உண்டான வழிகாட்டி பதிவேட்டில் வந்து அந்த புதிய சர்வே நம்பரை உட்புகுத்தி அதற்கான மதிப்பு நிர்ணயம் பண்ணணும். அதுக்கு ஒரு மாதம் டைம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
மேலும் இன்னொரு இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது இந்த நத்தம் நிலங்களை பொறுத்த வரைக்கும், நத்தம் மனைகள் பொறுத்த வரைக்கும் அதனுடைய அளவுகள் நத்தம் நிலங்களோ அல்லது மனையோ வந்து அதனுடைய அளவுகள் கம்மியாக தான் இருக்கும். ஸோ அதை வந்து விற்கும் போது மனைப்பிரிவு அங்கீகாரம் கேட்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதற்கான வீட்டு மனைகள் பதிவு செய்வது தொடர்பான அரசு கடித எண்ணும் கொடுத்துருக்குறாங்க. அதை ரெஃபர் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பதிவு பண்ணி கொடுக்கணும், தாமதம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா இந்த இன்ஃபர்மேஷன் நிறைய பேர் ஷேர் பண்ணி விடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.